அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பேசுறது அப்படின்னு சொன்னோன்னே ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. வேறு யாராவது பேச சொல்லுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன். நம்ம வந்து அதுக்கு தயாராக இருக்க மாட்டோம்ல, திடீர்னு வந்து இது ஏதோ தாக்குதல் மாதிரி டக்குன்னு வந்துடுச்சு. ஸோ ஒரு சனிக்கிழமை காலையில் இத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். அப்புறம் மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருமே என்னுடைய நண்பர்கள். மனுஷபுத்திரன், பரிசல், அஜயன் பாலா அண்ணன், அப்புறம் சாம், எல்லாருமே நம்முடைய ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். சுஜாதாவும் அதுபோல் ஒரு நெருக்கமான நண்பர் தான் நம்ம எல்லாருக்குமே. ஏதோ ஒரு வகையில் அவர் வந்து தொடர்ச்சியாக நம்ம கூட, அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆகியும் அவர் ஏதோ ஒரு வகையில் தினமும் நம்ம டெய்லி லைஃப்லேயே பயணிக்கக்கூடியவராக இருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவர் வந்து நினைவு கூறக்கூடிய இந்த நிகழ்வில் என்ன பேச அழைச்சதுக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் நிர்வாகத்தினருக்கு மிக மிக நன்றி. அவங்களுக்கு முதல்ல ஒரு கைத்தட்டுகள் கொடுக்கலாம் நம்ம. ஏன்னா பொதுவாக வணிக எழுத்து அப்படின்னு சொல்லி சுஜாதாவை வந்து பெரும்பாலும் கொண்டாட மாட்டாங்க. அவருடைய எழுத்துக்களை வந்து இலக்கிய மதிப்பில்லாதது, உள்ளீடற்றது, அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லி அவர் வந்து அவரை கொஞ்சம் விலக்கி வைக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் பெரும்பாலான இந்த எழுத்து சூழலில் வந்து உண்டு. அவருடைய எழுத்துக்களுக்கு வந்து உரிய அந்த ஒரு உயர்வான ஒரு இடம் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த கொண்டாட்டம் இருக்கு இல்லையா, அவரை கொண்டாடணும் நம்ம எல்லாருமே. ஆனால் அந்த கொண்டாட்டத்தோட அளவு வந்து குறைவு அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி இப்போ சமீப காலமாக இப்போ சங்கர் இயக்கிய 2 படம் கொஞ்சம் சுமாராக போகுது அப்படின்னு உடனேயுமே அப்போ தான் எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயோ சுஜாதாவை மிஸ் பண்ணுறோம், சுஜாதாவை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு. ஏன்னா அப்போ தான் தெரியுது அவங்களுக்கு அதோட வேல்யூ என்ன. அந்த வணிக எழுத்து அப்படின்னு நம்ம ரொம்ப குறைவாக மதிப்பிடக்கூடிய ஒரு விஷயத்தோட மதிப்பு வந்து நமக்கு அது இல்லை, அதோட இன்மையில் தான் நமக்கு தெரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று இல்லாத போது தான் அதோட அருமை நமக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம. ஏன்னா நான் சமீபத்தில் எந்திரன் திரைப்படத்தை வந்து திருப்பி ஒரு வாட்டி பார்த்துட்டு இருந்தப்போ எனக்கு தோணுச்சு, அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. அது வெறும் சயின்ஸ் மட்டும் இல்லை, அந்த சயின்ஸை வந்து எப்படி அவர் நமக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். அதுவும் குறிப்பாக who is the black sheep அப்படின்னு ஒரு சீன் இருக்குது. அதை வந்து யாராலையுமே அப்படி ஒரு காட்சியை எழுத முடியாது. அதுக்கு வந்து சயின்ஸும் உங்களுக்கு புரியணும், உங்களுக்குள்ளே வந்து அந்த மசாலாவும் இருக்கணும், அந்த எல்லாமே கலந்த ஒரு காட்சியாக இருந்தது. ஏன்னா எல்லாரும் தலையை சுத்துங்கன்னு சொல்லுவான். அந்த ரோபோ வந்து சொல்லுவான், அந்த ரோபோக்கள் எல்லாரும் தலையை சுத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே அதுங்கெல்லாம் சேர்ந்து சுத்தும். அது மாதிரி ஒரு காட்சியை யோசிக்கணும் இல்லையா? ஏன்னா எந்திரன் 2 வந்துச்சு அதுக்கப்புறம், அதில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டம் என்னென்னமோ பண்ணுறாங்க. அதெல்லாம் கொடுக்காத ஒரு பிரமிப்பை வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு காட்சி வந்து நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதுதான் சுஜாதாவோட அந்த திறமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர்கிட்ட நம்ம மிஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயம் அதுதான். அது சினிமாவில் மட்டும் இல்லை, அவருடைய புனைவில் இருந்திருக்கு, கட்டுரைகளில் இருந்திருக்கு, அவருடைய கேள்வி பதில்களில் இருந்திருக்கு. அவர் எது செஞ்சாலும் அதில் வந்து அவருடைய அந்த டச் வந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அது ரொம்ப அதில் ஒரு க்யூட்னஸ் இருக்கும், அதில் ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும், அதில் அது ஒரு ஆர்வ குறுக்குறுப்புன்னு சொல்லலாம். எது பண்ணாலும் அதில் ஒரு குறும்புத்தனம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அதுக்குள்ளே எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதுதான் சுஜாதாவோட அடையாளம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சுஜாதா அப்படிங்கிறத வந்து நான் வெறும் ஒரு பெயராக பார்க்கல. சுஜாதா அப்படிங்கிறது வந்து ஒரு ஆட்டிடியூட், ஒரு ஆட்டிடியூடுன்னு அதை நான் சொல்லுவேன். எப்படின்னா, என்னாச்சு? ஓ, கேஸ்டாங்களா? இப்போ முட்டுக்கு முட்டு வச்சுட்டு பேசலாம், கை வலி இல்லாமல். ஸோ சுஜாதா அப்படிங்கிறத ஒரு ஆட்டிடியூட் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். டுவர்ட்ஸ் லைஃப், வாழ்க்கையை பற்றின ஒரு பார்வை இருக்குல்ல, எல்லாத்தையுமே ஒரு குறும்புத்தனத்தோடு அவர் பார்ப்பார். அதில் இருக்கக்கூடிய நம்ம அல்பத்தனம் அப்படின்னு நினைப்போம்ல, அதை எல்லாத்தையும் நோட் பண்ணியிருப்பார் அவர். நம்ம ரொம்ப அல்பமாக நினைப்போம், ஏய் என்ன, அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு நகைச்சுவை இருக்கும். அதை வந்து அவர் நோட் பண்ணி சொல்லக்கூடியவராக இருந்தார். அது அறிவியலாக இருக்கலாம், அது சங்க இலக்கியமாக இருக்கலாம், ஆழ்வார் பாசுரமாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே அந்த சின்ன குறும்புத்தனத்தை வந்து அவர் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவராக இருந்தார். அப்போது அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து நம்ம சரியான அளவில் கொண்டாடலையோ அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து எனக்கு எப்பவுமே இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சூப்பர், இந்த நம்ம ரெகுலராக இது மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கணும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன். சிறுகதை அப்படின்னு ஒரு இலக்கிய வடிவம் இருக்குது. சிறுகதை இலக்கிய வடிவத்தை எழுதக்கூடியவங்க கிட்ட கட்டாயம் 2 பேரோட பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஒருத்தர் வந்து புதுமை பித்தன். புதுமை பித்தனோட பாதிப்பு இல்லாத சிறுகதை எழுத்தாளர்களை நம்ம பார்க்க முடியாது. இன்னொருத்தர் அசோகமித்திரன். அசோகமித்திரன் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வந்து இவங்க 2 பேர் செட் பண்ணுறாங்க. இப்போ அதை வந்து எல்லாரோட எழுத்துலையும் நம்ம பார்க்க முடியும். அது ஜெயமோகனாக இருக்கலாம், சாரு நிவேதா இருக்கலாம், எஸ் ராமகிருஷ்ணனாக இருக்கலாம், எல்லாரோட எழுத்துலையுமே புதுமை பித்தனும் அசோகமித்திரனும் ஏதோ ஒரு வடிவத்தில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. வணிக எழுத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு ஆள் தான், சுஜாதா தான். இன்னைக்கு வரைக்கும் வணிக எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது எதுனா, இலக்கியம் அல்லாத சுவாரஸ்யமான ஒரு எழுத்தை வந்து நம்ம வணிக எழுத்துன்னு வச்சுக்கலாம். அதில் எழுதக்கூடிய விரும்பக்கூடிய ஆட்கள் அவங்க எல்லாருக்குமே சுஜாதாவை எப்படியாவது மீறிடணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் இருக்கும். சுஜாதாவோட கொஞ்சம் எழுதி பார்த்துடணும், இன்னும் சுவாரஸ்யப்படுத்திடணும் இதை அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கும். நான் தான் அடுத்த சுஜாதான்லாம் நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. நான் தான் அடுத்த சுஜாதா, நான் எப்படியாவது சுஜாதா ஆக போகிறேன் அப்படின்ற ஒரு லட்சியத்தோடு இருப்பாங்க. நம்ம வந்து 2007-8 காலகட்டங்களில் பிளாக் அப்படிங்கிற வலைப்பூக்கள் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. நிறைய பேர் எழுத ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து எப்படி எல்லாரும் யூடியூபர் இன்ஃப்ளூயன்சர்லாம் ஆகுறாங்களோ அது மாதிரி அன்றைக்கி வந்து எல்லாருமே பிளாக் எழுதுவாங்க. ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் எழுத வந்தப்போ அவங்க அத்தனை பேருமே சுஜாதாவை தான் ஃபாலோ பண்ணாங்க. சுஜாதாவோட ரைட்டிங் தான் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பேஸாக இருந்துச்சு. அவர் தான் வந்து அவங்க எல்லாருக்கும் எழுத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்தார். யாருமே வேறு எந்த எழுத்தாளர் மாதிரியும் எழுத ட்ரை பண்ணல. எதை எழுதினாலும் சுஜாதா மாதிரி சுவாரஸ்யமாக எழுதிடணும் அப்படிங்கிறதான் அவங்க நோக்கமாக இருந்தது. அது ரொம்ப கஷ்டம் உண்மையில. அதை எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும், ஏய் என்னையா இது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சுஜாதாவை படிக்கும்போது நமக்கு தோணும், இது என்ன இவ்வளோ ஈஸி, இதை யார் வேணாலும் எழுதிடலாமே அப்படின்னு. ஏன்னா நமக்கு சிம்பிளான விஷயத்தை படிக்கும்போது, அசோகமித்திரன் கதை படிக்கும்போது நமக்கு அப்படி தோணும், இதெல்லாம் ஒரு கதையாக, இதை நான் கூட எழுதிடுவேன் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்படி இல்லை, அதுதான் ரொம்ப கஷ்டம். அந்த மினிமலாக ஒரு விஷயத்த சொல்கிறது இருக்குல்ல, மினிமலாக ஒரு விஷயத்தை விவரிக்கிறது வர்ணிக்கிறது இருக்கு இல்லையா, அதோட திறமை தான் வந்து சுஜாதாவோட அந்த இதுன்னு நினைக்கிறேன். அப்போ பிளாக் எழுத வந்த எல்லாருக்கும் வந்து சுஜாதாவை தாண்டிடணும், இல்லை சுஜாதாவை ஆயிடணும் அப்படிங்கிற இது இருக்கும். எல்லாரும் சுஜாதா காப்பியாக இருப்பாங்க, எல்லாம் குட்டி டிராகன் மாதிரி குட்டி சுஜாதாவாக இருப்பாங்க எல்லாருமே. அந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, யாராலையுமே அதை மீற முடியல. அப்போது அறிவியல் எழுதக்கூடியவங்க அந்த காலகட்டங்களில் அறிவியல் இன்னைக்கு வரைக்கும் அறிவியல் எழுதக்கூடியவங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய சவாலே சுஜாதாவை தாண்டுறது தான். ஏன் அப்படின்னா அவர் எழுதின மாதிரி அறிவியலை எழுதக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லை. எல்லாரும் ட்ரை பண்ணுறாங்க அறிவியலை வந்து சுஜாதா போல் எளிமையாக சொல்லிடணும் அப்படின்னு. நான் வந்து 2016 17 சர்வைவா அப்படின்னு ஆனந்த விகடனில் ஒரு தொடர் எழுதுகிறேன். அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு தொடர். தமிழில் முதல் முதலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நம்ம எழுதுகிறோம். அப்போது அங்கே எடிட்டோரியலில் நாங்கள் பேசுகிறோம். அப்போ எங்களுக்கு இருந்த பெரிய சவாலே சுஜாதா மாதிரி எழுதிடணும், சுஜாதா எப்படி இதை சொல்லுவாரோ அப்படி நம்ம இதை சொல்லணும் அப்படின்றது தான் எங்களுடைய பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் அதை எழுதும்போது தான் அதோட கஷ்டமே புரிஞ்சுது. ஏன்னா எல்லாருமே ரொம்ப சொல்லுவாங்க, ஜெயமோகன் கூட ஒரு கட்டுரையில் வந்து எழுதுறாரு, சுஜாதாவோட இந்த அறிவியல் இது வந்து அறிவியல் கட்டுரைகள் எல்லாமே வந்து ரொம்ப மேம்போக்கானவை, அது வந்து எல்லாமே ரொம்ப டீப்பாக வந்து சிந்திக்க விடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் உண்மையில் அதை எழுதும்போது தான் நமக்கு தெரியுது, இது ஒரு வணிக இதழில் வருது, பல லட்சம் பேர் படிக்கக்கூடிய ஒரு இதழில் வந்து இதை நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கும்போது அதை எப்படி நம்ம ப்ரெசன்ட் பண்ணணும். அது எல்லாரும் படிப்பாங்க, ஒரு பாட்டி படிப்பாங்க, ஒரு சின்ன பையன் படிப்பான், ஒரு 30 வயசு ஆள் படிப்பார், ஒரு கிளர்க்காக ஒர்க் பண்ணுறவர் படிப்பார், ஒரு ஐடி கம்பெனியில் இருக்கவும் படிப்பார். இவ்வளோ பேரையும் கேட்டர் பண்ணுறது இருக்குல்ல, இவ்வளோ பேருக்கும் ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறது அவ்வளோ ஈஸி இல்லை. அப்போ அவங்க எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும். வெறும் அறிவியலை மட்டும் சொல்லக்கூடாது, அதை சுவாரஸ்யமாக புரிகிற மாதிரி சொல்லணும். அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏன் எதற்கு எப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அது 2 பாகம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 90s ஒரு வாட்டி எழுதியிருக்காரு, அப்புறம் 2000s ஒரு வாட்டி எழுதியிருக்காரு. 90s எழுதும்போது அவர் வந்து ரொம்ப சீரியஸாக எழுதியிருக்காரு. சீரியஸானா எதுவுமே தப்பாக ஒரு வார்த்தை கூட சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருந்திருக்காரு. அப்போ வந்து இணையம் கிடையாது. ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா இவரே புத்தகங்களை தேடி கண்டுபிடிச்சி உட்காந்து அதை பற்றின முழு விவரங்களையும் எழுதி அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய ஒரு கஷ்டம் இருந்திருக்கு அந்த காலகட்டத்தில். ஆனால் அவர் உட்காந்து ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் வந்து கேட்குறாரு, மயில் வந்து எப்படி இனப்பெருக்கம் பண்ணும் அப்படின்னு. இன்னைக்கு வந்து நம்ம சாட் ஜிபிடிட்ட கேட்டால் டக்குன்னு சொல்லிடும் அது எப்படின்னு. ஆனால் அவர் உட்காந்து தேடி அதை பற்றி எழுதுறாரு. அதை பற்றி எழுதிட்டு அவர் சொல்கிறாரு, ஆனாலும் எனக்கு டவுட், அந்த தோகையை வச்சுட்டு அது என்ன பண்ணும் அப்படின்னு. அந்த குறும்புத்தனம் அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. இன்னொரு 2000ல் இன்னொரு செகண்ட் ரவுண்டு வருது அவருக்கு. 2002லேயோ 3லேயோ எழுதுறாரு ஏன் இதற்கு எப்படி. இந்த வாட்டி எழுதும்போது அவருக்கு கொஞ்சம் வயசாயிடுது, ஆனால் உள்ள ஒரு குறும்புத்தனம் அதிகமாயிருது. ஒருத்தர் வந்து வயாகரா பற்றி கேட்குறாரு அவர்கிட்ட. ஐயா, வயாகரா என்றால் என்ன, அதை சாப்பிடுவதால் என்ன நடக்கும், அது எப்படி இயங்குகிறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒன்று. இது ரொம்ப சிக்கலான ஒரு பிரச்சனை. என்னன்னா, ஒரு ஆனந்த விகடன் மாதிரி ஜூனியர் விகடனோ ஆனந்த விகடனோ ஒரு வருது இது. ஸோ எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு இதில் அதில் நீங்கள் 18+ எதுவும் எழுத முடியாது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அதை எப்படி டீல் பண்ணுறது? அறிவியலை சொல்லணும், அறிவியல் தான் இதோட நோக்கம். நான் வயகரால விட்டேன்னு ஞாபகம் இருக்குது, ஏன்னா வயகராவே யாரும் மறக்க முடியாது அப்படிங்கிறதுனால. வயகரா என்பது இதுக்கு தான் யூஸ் பண்ணுறது, லேட் பிக்கப்புக்கு. ஸோ என்னன்னா, அந்த ஆனந்த விகடன் மாதிரி ஒரு இதழில் வந்து வயகரா பற்றி எழுதும்போது அவருக்கு ஒரு பொறுப்புணர்வு வருது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்றது இருக்குது. அவரோட குறும்புத்தனமும் அதில் வெளிப்படணும், அறிவியலும் இருக்கணும், அதே சமயத்தில் ஆபாசத்தோட அந்த எல்லையும் அவர் தாண்டி இருக்கக்கூடாது. அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு அவர் எல்லா கேள்வி பதில்லையும் எல்லா கட்டுரையிலையும் 3 அறிவியல் சம்மந்தமான கட்டுரைகளில் 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாரு. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு அறிவியல் பூர்வமாக அதை விளக்குறது. அதே மாதிரி ஆணுறுப்புனா என்ன அப்படின்னு விளக்குறாரு. ஆணுறுப்பு எப்படி இயங்குது, அதோட இது என்ன அப்படிங்கிறத பொறுமையாக படம்லாம் போட்டுறாங்க, படம்லாம் போட்டு விளக்கிடுறாரு, இதுதான் இப்படி தான் இயங்குது அப்படிங்கிறது. அடுத்தது வயக்ரான்ற மருந்து எப்படி செயல்படுதுன்றாரு. வயக்ரான்ற மருந்து வந்து நம்ம உடலில் என்ன மாதிரியான பாதிப்பை உண்டாக்குது, இதய துடிப்பு அதை எப்படி கட்டுப்படுத்துது, அந்த ஹார்மோன்ஸ் எப்படி இது பண்ணுது அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்கிறாரு. இது வந்து ராக்கெட் சயின்ஸ் பற்றி பேசும்போதும் இதே ஃபார்முலா தான் ஃபாலோ பண்ணுறாரு. கடைசியாக அவரோட குறும்பு, அவர் வந்து அதில் ஒரு ஜோக்கோட முடிக்கிறாரு. நான் வந்து இதில் வசந்தோட ஜோக் ஒன்று இருக்குது, நான் இதை வந்து சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு ஜோக் சொல்கிறாரு.
7 நாள் 7 வயாகரா சாப்பிட சொல்லி ஒரு மனிதனிடம் சொல்லப்பட்டுச்சு. அவன் என்ன பண்ணா, ஒரே நாளில் 7 வயாகரா சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டவன் சந்தோஷமாக செத்து போயிட்டான் அப்படின்னு முடிச்சுட்டு, ஆனால் அவன் அதை வந்து எப்படி முடிக்கிறாருன்னா, அவனோட சவப்பெட்டி தான் மூட முடியல. ஆமாம், அப்படி முடிக்கிறாரு. அந்த கதையை வந்து அது ஒரு சின்ன ஒரு கதை இருக்குது அதுக்குள்ளே. அது வந்து இன்னைக்கு பெருசுன்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தோட கதையே அதுதான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த மாதிரி அறிவியலை ஆபாசமான ஒரு விஷயமா இருந்தால் கூட, அது ஆபாசமோ இல்லையோ, அது ஏன்னா அவருக்கு தெரியுது அது ஒரு குழந்தைகள் கூட படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுனால ரொம்ப அதை வந்து அந்த கோட்டை தாண்டாமல் சொல்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே சமயம் பொறுப்புணர்வோடையும் சொல்கிறாரு. ஒரு குழந்தை எப்படி பிறக்கும் அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். 6 பக்கம் எழுதுறாங்க, 6 பக்கத்துக்கு எழுதுறாரு அதை பற்றி. ஒரு குழந்தை வந்து எப்படி உருவாகும், அது வந்து எப்படி வளரும், அதோட ஃபோட்டோஸோட அதை வந்து விளக்கி சொல்கிறாரு. அந்த பொறுப்புணர்வு இருக்குது. அறிவியல் மேலே அவருக்கு ஒரு பொறுப்புணர்வு இருந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் அதை வந்து சுவாரஸ்யமாக எல்லாருக்கும் சொல்லணும், அதை எப்படி எல்லாரும் கேட்குற மாதிரி எல்லாருக்கும் புரிகிற மாதிரியே இருக்கணும், அவனுடைய ஆர்வத்தை தூண்டும்படியும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கம்தான் சுஜாதாவோட அடையாளமாக இருக்குது. அவருடைய எல்லா கட்டுரைகளையும் படிக்கலாம், எல்லா கதைகளையும் படிக்கலாம், எல்லாத்துலேயுமே அந்த ஆர்வம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தையோட ஆர்வம் இருக்கும். ஏன்னா அவர் எதை நோக்கி, அவருடைய நோக்கம் என்னவா இருக்குது, நமக்கு அறிவியலை புகட்டுறது மட்டும் இல்லை, அதை தேடி போகக்கூடிய அந்த ஆர்வத்தை தூண்டுறதாகவும் இருக்குது. நம்ம வந்து ஒன்று படிக்கிறோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி படிக்கிறோம் அப்படின்னா அதை பற்றி இன்னும் அதிகமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தை தூண்டும்படியான ஒரு நோக்கத்தை வந்து அவர் வச்சிருக்காரு. ஸோ அதனால தான் அவர்கிட்ட அந்த க்யூரியாசிட்டி இருக்கு இல்லையா, அதுதான் அவரை தொடர்ச்சியாக வெவ்வேறு சப்ஜெக்ட்ஸ் வந்து தேடி தேடி போக வச்சிருக்கு. அவர் வந்து ஃபுல்லாக ஆழ்வார் பாசுரத்தை பற்றி ஃபுல்லாக எழுதுறாரு. சிலப்பதிகாரத்துக்கு அவர் ஒரு உரை எழுதியிருக்காரு. ஒரு சிலப்பதிகாரத்துக்கு ஒரு உரை எழுதியிருக்காரு. அவர் பார்த்தா அப்புறம் சிலிக்கான் சில்லு புரட்சின்னு சிலிக்கான் உலகம் வந்து அப்போ தான் சிப்பு அப்படிங்கிற விஷயம் உலகத்தில் வெளிப்படுது. அப்போ அதை பற்றி எழுதுறாரு, ஜீனோம் பற்றி எழுதுறாரு அப்படின்னு அவர் எல்லா ஏரியாலையும் அந்த க்யூரியாசிட்டியோடு அணுகிட்டே இருக்காரு. அணுகிற விஷயங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோட வாழ்ந்திருக்காரு அவர். அதை வந்து அவருடைய புனைவுலையும் வெளிப்படுத்துறாரு. வெறும் கட்டுரைகளாக மட்டும் சொல்லாமல் அவருடைய புனைவுகள்லையும் அது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதுக்கு வந்து இந்த விஞ்ஞான சிறுகதைகள் வந்து ஒரு 50 சிறுகதைகள் எழுதியிருக்காரு அவர். 50 விஞ்ஞான சிறுகதைகளில் அவர் ஆரம்ப கட்டங்களில் 1960லேருந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. அந்த 60 காலகட்டங்கள்லாம் அவரே ஒரு விடலை பையனாக தான் இருக்கார். அவருடைய அடிப்படையான நோக்கம்லாம் வந்து எப்படியாவது ஒரு பொண்ணை காதலிக்கிறதா தான் இருந்திருக்கு. அது விஞ்ஞான சிறுகதைகளை வெளிப்படுது, பயங்கரமாக இருக்குது. விஞ்ஞான சிறுகதைகளில் எப்படி காதலிக்கிற வெளிப்படுத்துறாருன்னா, அந்த ஒரு ப்ரொஃபஸர் இருப்பார், ராகவன் அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஸர் இருப்பார். அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கும். இவர் வந்து அந்த பொண்ணை சைட் அடிக்கிறதுக்கு போயிட்டே இருப்பார். அந்த ப்ரொஃபஸர் வந்து ஏதோ ஒரு புது விஞ்ஞான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பார். அந்த கண்டுபிடிப்பால் இந்த பையனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வரும். இப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞான புனைவை அடிப்படையாக வச்சுட்டு ஒரு சின்ன சின்ன ஃபன் கதைகள் தான் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. 1980க்கு அப்புறம் தான் ரொம்ப சீரியஸான விஞ்ஞான கதைகள் எழுத ஆரம்பிக்கிறாரு. 1980ல் திசைகள்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கப்படுது. மாலன் வந்து அதுக்கு ஆசிரியர் ஆகிறாரு. ஆசிரியர் ஆகும்போது அவர் வந்து சுஜாதாவை கூப்பிட்டு நீங்கள் எழுதுங்க, சீரியஸான விஞ்ஞான கதைகள் எழுதுங்க அப்படிங்கும்போது அவர் முதல் முறையாக சீரியஸான விஞ்ஞான கதைகளை எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு வயசும் 40 ஆயிடுது. அந்த வயசுக்கும் அவருடைய எழுத்துக்கும் அவ்வளோ அப்படியே அந்த தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவரோட அந்த அறிவியல் பற்றி தான் எழுதுறாரு. அது ஒவ்வொரு காலகட்டத்தில் வெவ்வேறு மாதிரி வெவ்வேறு மாதிரி மாறி மாறி வந்திருக்கு. அந்த 80களில் எழுத ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பெரிய பாய்ச்சல் வருது. 80களில் வந்து அந்த அறிவியல் பற்றின கதைகள் எழுதும்போது அதில் அப்போ தான் எண்ணினி ஏந்திரா, மீண்டும் ஜீனோ இதெல்லாம் வர ஆரம்பிக்குது. புனைவிலையும் வந்து அவர் வந்து ரொம்ப நல்ல கதைகள் எழுது. திமிலா அப்படின்னு ஒரு கதை இருக்குது. நிறைய பேருக்கு அந்த கதை படிச்சிருப்பீங்க, படிக்காதவங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். திமிலா வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கதை அவர் எழுதுனதில்லை. ஏன்னா அந்த கதையில் எழுதப்பட்ட அது வந்து எழுதி 40 வருஷம் ஆச்சு. 40 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின எல்லா விஷயமும் இன்றைக்கி நடந்துருச்சு. இத்தனைக்கும் அந்த கதை வந்து அவர் 2080ல் நடக்கிற மாதிரி தான் எழுதியிருக்காரு. ஆனால் அது கிட்டத்தட்ட இன்றைக்கி இதில் வந்து முக்கால்வாசி விஷயம் நடக்குது. எப்படின்னா அந்த கதை வந்து எப்படி தொடங்குது அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே நுழைவா. அந்த ஆஃபீஸ் வந்து தானியங்கி டோரோட இருக்கும், ஆட்டோமேட்டிக் டோர்ஸ். போய் இவ வந்து அந்த கதவை திறக்க சொல்லுவா. அதை வந்து ஒரு ஏஐ தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கும். அது சொல்லும், இப்போ உங்களை விட முடியாதுன்னு. டே நான் தான் வந்து மேனேஜர் யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு தடுக்கும். அப்போ இவ சொல்லுவா, ஏய் நான் தான்டா மேனேஜர் பொண்டாட்டி, என்னை விட்றா அப்படிங்குவான். அப்போ வந்து இல்லை இல்லை யாராக இருந்தாலும் விடக்கூடாதுன்னு, ஏய் நீ முதல்ல அவன்கிட்ட கேளு அப்படின்னும் போது அந்த ஏஐ வந்து அவர்கிட்ட கேட்கும், அந்த மேனேஜர்கிட்ட. அவன் வந்து ஐயோ என் பொண்டாட்டியா விட்டியா முதல்ல அப்படின்னு சொன்னா உள்ளே விடுவான். அப்போ உள்ளே போவார். இந்த பொண்ணு வந்து உள்ளே போகும். உள்ளே போகும்போது அவன் வந்து ஃபுல்லாக அவன் ஆப்போசிட்டில் வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீன் வச்சு அந்த ஸ்க்ரீனில் வந்து அவனுடைய பிஸ்னஸோட எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் ஓடிட்டு இருக்கும். அவன் வந்து உட்காந்துட்டு ஒரு இன்றைக்கி வந்து நம்ம சிரின்னு சொல்கிறோம், சாட் ஜிபிடின்னு சொல்கிறோம், அதுக்கிட்டெல்லாம் பேசுகிறோம், ஈக்குவல்ட்டெல்லாம் பேசுகிறோம். அது மாதிரி அவன் வந்து அங்கே ஒரு ஏஐ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அவன் சொல்கிறான், நீ வந்து நியூயார்க்கில் அந்த ஆர்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடு, இந்த ஸ்டாக்ஸை வாங்கிடு அப்படின்னு சொன்னால் அது வாங்குது. டக்கு டக்குன்னு அது வேலை முடிக்கும். நீ வந்து அது ரேட் வந்து $22 போனானே நீ ஃபிக்ஸ் பண்ணி போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டா, சார் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அது பண்ணிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து அது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம இன்றைக்கி வந்து சாட் ஜிபிடியோ இல்லை உங்கள் சிரிலையோ ஈக்குவலையோ இதுகிட்ட சொன்னீங்கன்னா அது பண்ணிடும். இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை பற்றி அப்போ அவர் எழுதுறாரு.
அப்போ அவன் வந்து அதெல்லாத்தையும் சொல்கிறான். சொல்லிகிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. ஏன்னா அவன் வந்து அவன் டச் ஃபோன் வச்சுருக்கான். ஒரு டச் ஃபோன்னு ஒரு வார்த்தை மட்டும் யூஸ் பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அன்றைக்கி வந்து வெறும் நம்ம இந்த காதில் வச்சு ட்ரிங் ட்ரிங் ஃபோன் தான் இருந்திருக்கும். அவர் வந்து டச் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கான். அவன் வந்து அதையே நோண்டிகிட்டு இருக்கான். இந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கா. நான் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து நான் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன், நமக்கு வந்து இன்னும் 2 நாளில் காலையில் 10:16க்கு நமக்கு அப்பாயின்மெண்ட்டு, நம்ம கரெக்டாக அந்த டைமுக்கு அங்கே இருக்கணும், நீ வந்து ரெடி ஆகுன்னா இவன் வந்து அதெல்லாம் கேட்காம ஃபோன் நோண்டிகிட்டே இருக்கான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இதுதான். 40 வருஷத்துக்கு முன்னாடி ஃபோன் நோண்டிட்டு இருக்கிற புருஷன் அதை கேட்டு கடுப்பாகிற ஒரு பொண்டாட்டி அவர் எழுதியிருக்காரு. இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி இதை பார்க்க முடியும். இது ஒரு அறிவியல் புனைவோட பயங்கர சாத்தியம் அது. அப்போ அந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இவன் பேசிகிட்டே இருக்கான். இவன் வந்து எல்லாம் பார்க்குறான். அந்த டச் ஃபோன்லேயே பேசிக்கிட்டே இருக்கான். எனக்கு வந்து ஜப்பானில் நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான இது இருக்குது, ஜப்பான் தொழிலதிபரோட ஒரு மீட்டிங் இருக்குது அப்படிங்கும்போது இவன் சொல்கிறான், அதெல்லாம் கேன்சல் பண்ணு, நான் பேசி ஆகணும் அப்படிங்கும்போது அந்த பொண்ணு வந்து சண்டை பிடிக்கிறா. அவன் அந்த ஏஐ கிட்ட சொல்கிறா, டேய் நீ அந்த ஜப்பான்காரனுக்கு ஃபோன் போட்டு கொடு, நானே பேசுகிறேன் அவன்கிட்டன்னு. அவன் சொல்கிறான், நான் அவர் பேச்சை மட்டும்தான் கேட்பேன், உன் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறான். இந்த பொண்ணுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்போ அந்த ஜப்பான்காரன் ஃபோன் பண்ணுறான், இல்லை இல்லை அப்பாயின்மெண்ட் கேன்சலு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ இவங்க வந்து அந்த வேற இது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, 10:16க்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இவங்களுக்கு இருக்குது. அதுக்கு கிளம்புறாங்க. எப்படி கிளம்புறாங்கன்னா, விண்வெளி டாக்ஸி, ஒரு பறக்கும் டாக்ஸி. இன்றைக்கி வந்து பறக்கும் டாக்ஸி அந்த சேவைகள்லாம் தொடங்கிருச்சு. அமெரிக்கா மாதிரியான கண்ட்ரீஸில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டாக்ஸி, அது வந்து ஃபுல்லாக எலக்ட்ரிக் வண்டி. அவர் வந்து சொல்கிறார், எலக்ட்ரிக் வண்டி எல்லாம் பேட்டரிலாம் சார்ஜ் போட்டிருக்காங்க அப்படின்னு. அவன் சொல்கிறான், எல்லாம் பேட்டரியெல்லாம் சார்ஜ் போட்டாச்சு சார், நம்ம போகலாம் அப்படின்னு. அவங்க கிளம்பி போகிறாங்க. 10:16க்கு அவங்க போய் நிற்கிறாங்க. நிற்கிற இடம் வந்து திமலா அப்படிங்கிற ஒரு இடம். திமலா அப்படிங்கிறது எதுனா திருமலை தான், திருப்பதி. திருப்பதிக்கு வந்து இவங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, நம்மளும் அதில் அது டைலாகே வருது, அப்பாயின்மெண்ட்டே அங்கே கிடைக்காது நமக்கு, நம்ம வந்து போராடி 3 நாள் கஷ்டப்பட்டு நான் அப்பாயின்மெண்ட் போட்டேன்னு. இன்றைக்கி நமக்குமே புக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ புக்கிங் ஆரம்பித்து 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் வந்து நமக்கு போயிடும். அதே மாதிரி புக்கிங் பண்ணிங்கன்னா அந்த டைமுக்கு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிடலாம். அதே மாதிரி இவங்களும் அந்த டைமுக்கு அங்கே போகிறாங்க. அங்கே வந்து தரிசனம் பண்ண போகிறாங்க. தரிசனம் பண்ண போனோடனே அங்கே வந்து ஒரு பூசாரி இருக்கார். அவர் வந்து கேட்குறாரு, உங்களுக்கு எந்த மொழியில் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு. உடனே அவன் சொல்கிறாங்க தமிழில் அப்படின்னு சொன்னோன்னே இவர் வந்து ஒரு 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 சுவிட்சை தட்டுறாரு. உடனே ஒரு ஏஐ வந்து தமிழில் வந்து அர்ச்சனை பண்ண ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த கதை வந்து முடியும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமே, இந்த கதையில் இருக்கிற எல்லாமே இன்றைக்கி நடந்துருச்சு.
இதில் எதுவுமே மிஸ் பண்ணல அவர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மனிதன் எழுதின ஒரு கதை, அதில் வந்து அவர் எல்லாத்தையும் டச் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப வியக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. இந்த மாதிரி அவருடைய கதைகளில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் அவர் டச் பண்ணி எழுதிட்டே இருந்திருக்காரு. ரொம்ப அதிபுனைவாக சில விஷயங்கள் இருக்குது. அவரே சொல்கிறாரு, ஹார்ட் கோர் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒன்று இருக்குது, சாஃப்ட் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒன்று இருக்குது. தான் எழுதுறது எல்லாமே சாஃப்ட் சயின்ஸ் ஃபிக்ஷன் தான். எதெல்லாம் சாத்தியமாகும், எதெல்லாம் எழுதக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நோக்கி தான் நான் எழுதக்கூடியதாக இருக்கேன் அப்படிங்கிறாரு. அவர் வந்து எனக்கு சமீபத்தில் இன்டர்ஸ்டெல்லார் படம் பார்த்துருந்தப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு. அவர் ஒரு ஹைக்கூ எழுதியிருக்காரு. இன்டர்ஸ்டெல்லார் படத்தோட அந்த கான்செப்டே அந்த ஹைக்கூலேயே சொல்லிடுறாரு. விண்வெளிக்கு சென்று திரும்பினான், வயதாகி விட்டது காதலிக்கு. அந்த படத்துலையும் அதுதான் நடக்கும். விண்வெளிக்கு சென்று திரும்பினா வயதாகிவிட்டது மகளுக்குன்னு இருக்கும். அதில் அந்த மகளுக்கு வந்து வயசாயிருக்கும். இவன் போயிருப்பான், போயிட்டு வந்தா மகளுக்கு வயசாயிருக்கும். இவர் வந்து இது போகிற போக்கில் எழுதுனா ஒரு சாதாரண ஒரு ஹைக்கூ தான். இதுதான் அவருடைய தாக்கம் வந்து எல்லா பக்கமும் இன்றைக்கி நம்ம பார்க்க முடியுது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பெருசுன்ற அந்த ஒரு படத்தில் அந்த தாக்கம் இருக்குது. இந்த இன்டர்ஸ்டெல்லாரில் நம்ம அந்த தாக்கத்தை பார்க்க முடியுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த புனைவுகளில், அறிவியல் சார்ந்த கட்டுரைகளில் நம்ம இந்த தாக்கங்களை பார்த்துக்கிட்டே இருக்க முடியுது. எனக்கு வந்து அவருடைய கதைகள் மொத்தமாக இந்த கூட்டத்துக்காக திருப்பி உட்காந்து நான் படித்தேன். 50 கதைகளையும் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வருஷம் ஆக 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 அவருக்கு அதிகமாக டெக்னாலஜி பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. அதிகமாக டெக்னாலஜி பற்றி தெரியும் போது அவருக்கு வந்து ஆணவம் வந்து, பாரு எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சு, உனக்கு இது எல்லாத்தையும் சொல்லி உன்னை மிரள வைக்கிறேன் பாருன்னு அவர் ட்ரை பண்ணல. அவருக்கு எவ்வளோ அதிகமாக தெரிய தெரிய அதை எவ்வளோ எளிமையாக ஒரு மனுஷனுக்கு இன்னும் கொடுக்கணுன்றது தான் அவர் கற்றுக்கிறாரு. எனக்கு அது ரொம்ப ஒரு கற்றுக்க வேண்டிய விஷயமா இருந்தது. ஏன்னா நம்ம எல்லாருமே இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கும். நமக்கு நிறைய ஈஸியாக தெரிஞ்சிருதுன்றதுனாலேயே நமக்கு நிறைய அந்த ஒரு கர்வமோ ஆணவமோ வந்துடுது. எனக்கு எவ்வளோ தெரியும் தெரியுமா அப்படிங்கிறது. அப்படிலாம் எந்த இதுவுமே இல்லாமல் அவர் எப்போவுமே அந்த ஒரு 5ஆம் வகுப்பு பையனுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த மனநிலையிலேருந்து தான் மொத்தத்தையும் அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் ஃபீல் பண்ணேன். நான் எவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ நேரம் பேசலாம் சார்? சார் அதுதான் சார். ஐயோ, ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சா? முடிச்சிடலாம் அப்போ ஒரு 5 மினிட்ஸ். ஏன்னா நான் 2-3 கதை சொல்லலாம்னு நினச்சேன். திமலா சார், அது சிறுகதை, சிறுகதை சார், அது திமலான்னு. ஆமாம், தொகுப்பு இருக்குது சார், உயிர் மேலே போட்டிருக்காங்க. என்ன சார்? ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவர்கிட்ட வந்து அவர் வெறும் புனைவில் இயங்குறது, புனைவில் இயங்குறதை தாண்டி அறிவியல் சார்ந்து நேரடியான இயக்கமும் அவருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. கணினியில் முதல் முதல்ல தமிழில் எழுதி பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாரு. அதுக்கான ஆட்களை வந்து திரட்டுறாரு. அதுக்கு என்னென்னலாம் சாத்தியம் அப்படிங்கிறத பார்க்குறாரு. அப்புறம் அவர் தான் ambalam.comனு ஒரு முத முத ஒரு ஆன்லைன் மேகசினை வந்து உருவாக்கி அதில் வந்து தொடர்ச்சியாக நம்ம எழுதி ஒரு இதில் வந்து ஆன்லைனில் நடத்த முடியும் அப்படிங்கிற அந்த சாத்தியங்களை வந்து அவர் காட்டுறாரு. அதுக்கப்புறம் ஒரு எழுத்தாளனா எப்படி வாசகர்களோட நம்ம நேரடியாக இயங்க முடியும், சேட்டிங்கில் வந்து பேசுகிறாரு. எனக்கு தெரிஞ்சு தமிழில் சேட்டிங்கில் தன் வாசகர்களோட பேசின ஒரு முதல் எழுத்தாளராக சுஜாதா தான் இருந்திருப்பார். அவர் வந்து சேட்டிங்கில் பேச ட்ரை பண்ணுறாரு. அவருக்கு வந்து தொடர்ச்சியாக இந்த அறிவியல் அப்படிங்கிறத மனிதர்களோட எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்றது மட்டும் இல்லாமல் அதை எப்படி நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு உபயோகப்படுத்த முடியும் அப்படிங்கிறது, கணினின்ற சொல்ல தொடங்கி நம்ம இணையம்ன்ற சொல் வரைக்கும் நிறைய தமிழ் சொற்களை வந்து உருவாக்கி கொடுக்குறாரு. அந்த அந்த மாதிரி சொற்களை வந்து அவர் உருவாக்கி கொடுக்கறது அப்படின்னு அறிவியலுக்கும் அவருக்குமான அந்த தொடர்பு இருக்கு இல்லையா, அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ ஒரு நிமிஷம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப நம்ம படிக்கும்போது, நம்ம இதை பற்றி பேசும்போது அவ்வளோ சீரியஸாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து சீரியஸாக இதை பற்றி நம்ம பேசுகிறோம். ஆனால் அவர் வந்து அதை எல்லாத்தையும் ஒரு விளையாட்டு போலயே தான் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இதை வந்து இவ்வளோ நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம், அந்த விளையாட்டுத்தனத்தை மிஸ் பண்ணாமல் இருந்திருக்காரு. அவருடைய கடைசி காலம் வரைக்கும் அது இருந்துக்கிட்டே இருக்கு. நான் எதை எழுதினாலும் அதில் அந்த ஒரு சுவாரஸ்யமும் விளையாட்டுத்தனமும் ஆர்வ குறுக்குறுப்பும் கியூரியாசிட்டியும் குறும்புத்தனமும் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் அதை மிஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்திருக்காரு. அதுதான் அவருடைய பலமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அறிவியல் மாதிரியான விஷயங்களை நமக்கு வந்து ஒரு ரொம்ப சக்கையடி அடித்து தான் நம்ம ஸ்கூல்லலாம் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம வந்து எப்படா இந்த கிளாஸ் முடியும் அப்படின்னு தான் நமக்கு இருக்கும். நமக்கு சுஜாதா மாதிரி ஒரு அறிவியல் வாத்தியார் இருந்திருந்தாருன்னா நம்ம இன்னும் கூட பெட்டராக அறிவியல்லாம் படித்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகியிருந்திருக்கலாம். இப்போ நான்லாம் ஆகாம விட்டதுக்கு காரணம் அதுவாக தான் இருந்திருக்கும். நான் அப்புறம் இப்போ ஏன் எதற்கு எப்படியெல்லாம் படிக்கும்போது சார் எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தராப்லே இவர் அப்படின்னு. ஸோ விடுங்க, நான் சயின்டிஸ்ட் ஆகலை. ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆட்கள் நிறைய இன்னைக்கு தேவைப்படுறாங்க. குறிப்பாக இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஏஜில் நமக்கு சுஜாதாவை போல நமக்கு அறிவியலை புகட்டக்கூடிய நல்ல அறிவியலை, அறிவியல் தொழில்நுட்பங்களோட சாத்தியங்களை, அறிவியலோட அந்த விஷயங்களை அதே துடிப்போட நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து இன்னைக்கு நிறைய நமக்கு தேவைப்படுறாங்க. அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்கப்படுது, அடுத்த நூற்றாண்டுல எதெல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்றாரு. எப்போனா இது 20 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சில விஷயங்கள் சொல்றாரு. அதுல முக்கியமானது பெட்ரோல். பெட்ரோல்லாம் அழிஞ்சிரும், கூட்டு குடும்பம் அழிஞ்சிரும், கல்யாணம் வந்து அழிஞ்சிரும், அப்புறம் பிள்ளை பேரு தாய்ப்பாசம்லாம் அழிஞ்சிரும் அப்படிங்கிறாரு, சினிமா அழிஞ்சிரும்ன்றாரு. அதுக்கப்புறம் டெலிஃபோன்ற விஷயமே இருக்காது, டெலிஃபோன் அழிஞ்சிரும் அப்படிங்கிறாரு, கடவுள் பக்தி அழிஞ்சிரும் அப்படிங்கிறாரு.
அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ரூபாய் நோட்டு நம்ம பயன்படுத்த மாட்டோன்றாரு. அது இப்போவே நடக்குது இல்லையா? ரூபாய் நோட்டை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறன்றாரு. ஆனால் அவருக்கு வந்து மனிதர்கள் மேலே எவ்வளோ ஒரு இது இருக்குன்னா, அது அது கடைசியாக அவர் ஒன்று ஒரு பஞ்ச் எப்பவும் சொல்லுவார்ல, அது மாதிரி அதில் ஒரு பஞ்சு சொல்கிறாரு, தற்கொலைகள் இருக்கும் அப்படிங்கிறாரு. எவ்வளோ நூற்றாண்டு ஆச்சுனாலும், ஒரு நூற்றாண்டானாலும் தற்கொலைகள் இருக்கும் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து இந்த மனித மனத்து மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடு இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற அந்த ஆர்வமும் இருக்குது. அந்த விஷயம்தான் நான் சுஜாதா நினைக்கிறேன். ஏன்னா அவர் தொடர்ச்சியாக மனிதர்களை நுணுக்கமாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு, ரொம்ப தீவிரமாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. இன்றைக்கி நமக்கு அந்த மாதிரியான எழுத்தாளர்கள் நிறைய வேணும். சுஜாதாவை தாண்ட தேவையில்லை, சுஜாதாவை போல் அந்த பொறுப்புணர்வோட, சுஜாதாவை போல் அந்த கடமை, அதை ஒரு கடமையாக எடுத்துட்டு நம்ம வந்து எவ்வளோ படித்தாலும் எவ்வளோ வளர்ந்தாலும் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலையோடு இருக்கிற எழுத்தாளர்கள் நிறைய வேணும். நான் வந்து இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.